Friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக வந்து ஆம்கோல் ஹைட்டை தான் பார்க்க போகிறோம். ஆம்கோல் ஹைட் எப்படி எடுக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக எப்போதுமே துணியை எப்படி மார்க் ஃபோல்ட் பண்ணி போடுவோமோ அதே மாதிரி தான் ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் இருக்குது, க்ளோஸ்டு பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு கீழே வந்து அன்ஈவனாக இருக்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. அந்த கீழே வந்து எதுக்காக அந்த அன்ஈவன் சொல்கிறேன்னா, ஒரு ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்னா மேலே கீழே வந்துடும். ஸோ அதுக்காக தான் ஈவனாக இருக்கணுன்றதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து மடித்து தை கீழே வந்து தையலுக்காக அரை ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன். லைனிங் ப்ளவுஸுன்றதுனால ஒரு இன்ச்சு தான் விட்டுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சு, அதாவது பதினாலரை இன்ச்சு வந்து ரெடி அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக. ஸோ மொத்தமாக சேர்த்து பதினஞ்சு இன்ச்சில் நான் மார்க் பண்ணி அரை இன்ச்சையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அது ரெண்டுலையுமே லைன் போடணுன்றதுக்காக. ஸோ அதே இதை வந்து ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் வந்து கிடைக்கும். நான் எல்லாமே வந்து நான் என்னோடய அனுபவத்தில் கிடைச்சதை தான் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து thirty eight inch size blouse. So அதனால் ரெண்டே முக்கால் இன்ச்சு கழுத்து அகலம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு தான் ஷோல்டர். ஸோ ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்துருக்கேன். அந்த முக்கால் இன்ச்சு எது அப்படின்னா கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் அந்த தையல் கை கழுத்தில் வைப்போம் இல்லையா, அதுக்கும் அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயினிங்காகவும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த முக்கால் இன்ச்சு வந்து கழுத்து ஜாயின் பண்ணுறதுக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணுறதுக்கும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு. ஸோ மொத்தமாக சேர்த்து முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி ரெண்டே முக்கால் இன்ச்சு கீழேயும் மார்க் பண்ணி பின் கழுத்து உயரம் பார்த்திங்க அப்படின்னா பத்தரை இன்ச்சு, அதாவது பத்து இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங் எல்லாம் சேர்த்து பத்தரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி மூணே கால் இன்ச்சு இருக்கு இல்லையா, அந்த மூணே கால் இன்ச்சு மேலே மார்க் பண்ணோம்ல, ரெண்டரை ப்ளஸ் முக்கால் இன்ச்சு மூணே கால் இன்ச்சு, அந்த மூணே கால் இன்ச்சில் கீழே ஒரு லைன் போட்டுட்டு அதையே சாரி கீழே ஒரு மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் ஹைட்டு பார்க்கணும். ஆம்கோல் ஹைட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு குத்து மதிப்பாக வந்து மேலே ஷோல்டர் ஜாயினிங் எடுக்கல, நான் அஞ்சரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே இந்த மாதிரி தான் எடுப்போம், ஒரு அஞ்சரை இன்ச்சு எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து armhole round வர்றதை பொறுத்துட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம்னு சொன்னோம். ஸோ இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். இந்த ஃபார்முலா என்னென்னா, இப்போ செஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா thirty eight inch divided by eight. எவ்வளோ செஸ்ட் ரவுண்டு இருந்தாலும் சரி அதை வந்து எயிட்டால் டிவைட் பண்ணணும். அதுதான் வந்து ஆம்கோல் ஹைட்டோட அளவுக்காக. இப்போ எயிட்டால் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா நாலே முக்கால் கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகே, நம்ம எப்போதுமே வந்து செஸ்ட் ரவுண்ட் எவ்வளவோ அதை எட்டால் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வர்றது தான் வந்து வர்றது கூட ஒரு இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் வந்து ஆம்கோல் ஹைட்டு. இப்போ நான் வந்து முப்பத்தி எட்டு சைஸை வந்து ஆம்கோல் எட்டால் டிவைட் பண்ணேன் அப்படின்னா நாலே முக்கால் கிடைக்குது. ப்ளஸ் ஒன்று ஆட் பண்ணேன் அப்படின்னா அஞ்சே முக்கால் வரும். ஸோ நான் வந்து கீழே அஞ்சே முக்கால் தான் வைக்கணும். நான் இப்போ உங்களுக்கு அஞ்சே அஞ்சரை தான் நம்ம எப்போதும் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு காட்டுறேன். என்ன எவ் என்ன மிஸ்டேக் வருதுன்னு பார்த்துக்கோங்க.
நம்ம வந்து வச்சா ஒன்று அஞ்சரை வைப்போம், இல்லைனா ஆறு வைப்போம். இந்த முக்கால் அந்த கணக்கில் வந்து நான் வைக்கிறது கிடையாது. ஸோ வச்சா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றத நான் காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அஞ்சே முக்கால் இன்ச்சில் வச்சுட்டு நான் ஒரு லைன் போட்டு எடுத்துட்டேன். அடுத்து வந்து செஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டை நாலால் டிவைட் பண்ணணும். ஸோ அதுதானே நமக்கு செஸ்ட் ரவுண்ட். முப்பத்தி எட்டை நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு கிடைக்கும். ஸோ அதுதான் செஸ்ட் ரவுண்டு. ஒன்பதரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக எடுத்துக்கோங்க. ஸோ முப்பத்தி எட்டு டிவைடட் பை நாலுன்னா செஸ்ட் ரவுண்டு, முப்பத்தி எட்டு டிவைடட் பை எட்டு ப்ளஸ் ஒன்று, அதை அதுதான் வந்து armhole height. இந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்திருக்கிறேன். ஸோ ஒன்பதரை ப்ளஸ் ஒன்றரை தையலுக்காக எடுத்தது. ஸோ இது ரெண்டையும் இப்போது ஜாயின் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து செஸ்ட் ரவுண்டில் எந்த மாடிஃபிகேஷனும் பண்ணக்கூடாது, அதை எதையுமே சேஞ்ச் பண்ணிடாதீங்க. செஸ்ட் ரவுண்டு முப்பத்தெட்டுனா முப்பத்தி எட்டு தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்ட் ஆம்கோல் ரவுண்டுக்கும் பேக் நெக்குக்கும் நான் சிடி தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ சிடி வச்சுட்டு ஆம்கோல் ரவுண்டை ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணுங்கள். செக் பண்ணி நம்ம எப்போதும் போல் அந்த அரை அரை இன்ச்சு கேப்பில் நம்ம செக் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மெதுவாக அரை அரை இன்ச் கேப்பில் வந்து வச்சு செக் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஸ்லோவாகவே காட்டுறேன். அரை அரை இன்ச்சில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எட்டே ஹாலில் வரும். நமக்கு வந்து செஸ் அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டரை வரணும். ஒரு கால் இன்ச்சு வந்து நம்மளுக்கு கம்மியாக வ கம்மியாக வருது. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா அஞ்சரையாக ஆறு இன்ச்சாக மாற்றிக்கிடுவோம். ஸோ ஆறு இன்ச்சாக மாற்றினா எட்டே முக்காலுக்கு போகும். அந்த ஒரு கால் இன்ச்சு கேப்பு வந்து ஆம்கோல் ரவுண்டில் வந்து ரொம்ப மாடிஃபை ஆகாது. ஸோ இப்போ நம்ம ஃபார்முலா படி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சே முக்கால் அஞ்சே முக்கால் வச்சோம் இல்லையா, அந்த அஞ்சே முக்காலை வச்சுட்டு சீடியை வச்சு ட்ரா பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சீடியை வச்சு ட்ரா பண்ணிட்டு இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அஞ்சரை இன்ச்சு கரெக்டாக வரும். சாரி எட்டரை இன்ச்சு கரெக்டாக வரும். ஸோ இதுதான் வந்து கால் இன்ச்சு கூட இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து கம்மியாக இருக்கக்கூடாது. ஏன்னா கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஆம்கோல் கிட்ட டைட் கொடுக்கும். அதனால் நான் வந்து கால் இன்ச்சு கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு அஞ்சரை ஆறு அந்த ரேஞ்சில் வைப்போம். இப்போ நம்ம ஃபார்முலா படி யூஸ் பண்ணும்போது கரெக்டாக அஞ்சே முக்கால்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஆம்கோல் ரவுண்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ ஃபாலோ பண்ணி எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது என்னன்றதை சொல்லுங்கள். ஸோ இப்போது பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. பேக் பார்ட் முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். ஸோ ஸ்லீவுக்கு ஆப்போசிட் சைடு நம்ம பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு இருக்கிற கிளாத்தை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஈவனாக மீன்ஸ் கீழே மேலே கீழே இருந்தாலும் நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடணும். கரெக்டாக நாலாக ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. கீழே அன்ஈவனாக இருக்கிற கால் கிளாத்தை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கும் கீழே வந்து ஒரு இன்ச் தான் தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ ஒரு இன்ச்சு தையலுக்காக எடுத்துக்கலாம். ஸோ அதையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஹைட்டு. ஸ்லீவோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச்சு ஸ்லீவோட ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து நான் தையலுக்காக எடுத்திருக்கேன். மேலே ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த பேக் பார்ட்டு கூட அந்த இதுக்காக நான் ஒரு அரை இன்ச் எடுத்திருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு ஸ்லீவுக்குன்னு நான் ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். அதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த லைன்லேருந்து கீழே வந்து ஒரு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மூணு இன்ச்சு எதுக்காக அப்படின்னா நம்ம வளைவு கொடுப்போம் இல்லையா, அதுக்காக தான் அந்த மூணு இன்ச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த எண்டில் இருந்து நம்ம ஸ்லீவோட ஹைட்டு ஃபுல்லாக எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதில் இருந்து அந்த மூணு இன்ச்சில் போட்ட லைனில் வச்சு செக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து armhole round எவ்வளோ வந்துச்சு, எட்டரை இன்ச்சு வந்துச்சு. ஸோ அந்த எட்டரை இன்ச்சு இங்கே வருது. இதுக்கு இங்கிட்டு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எதுனா நாலு பக்கமுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி இழுத்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி இழுத்து போட்டு லைன் போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பக்கம் மட்டும் கிளாத் அட்டாச் பண்ணால் போதும், இன்னொரு இன்னொரு பக்கத்துக்கு வந்து அட்டாச் பண்ண தேவையில்லை. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி இழுத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக. இப்போ செக் பண்ணிங்க அப்படின்னா ஒன்பது இன்ச்சு வருது. ஸோ நமக்கு அவ்வளோ தேவையில்லை, எட்டரை தான் வேணும். ஸோ கொஞ்சம் முன்னாடி தூக்கி போட்டுக்கோங்க. இப்போ நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ எட்டரை இன்ச்சுக்கு கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம ட்ரா பண்ண போகிறோம். செக் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு தடவையும். இப்போ கரெக்டாக எட்டரை இன்ச்சு இருக்குது. ஸோ இதோட வச்சுக்கலாம். வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா அந்த armhole height எடுத்திருக்கோம் இல்லையா ஆறு இன்ச்சு, அதில் இருந்து நான் வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு இன்ச்சு எதுக்காக அப்படின்னா அந்த நம்ம க ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ஷோல்டருக்கு நேராக வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த இடம் வந்து கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த சைடு ஒரு ரெண்டு இன்ச்சு, அந்த சைடு ரெண்டு இன்ச்சு வந்து கரெக்டாக ரவுண்டாக வரும். அதுக்காக தான் இது. நான் இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு போட்டு காட்டுறேன். ஸோ அந்த நம்ம ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் இருந்து இந்த நம்ம ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம்ல அந்த மார்க்கிங்கில் வரைக்கும் கொண்டு வந்து லைட்டாக பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இது வந்து ஒரு எஸ் ஷேப்பில் அப்படி லைட்டாக கீழ கீழே மட்டும் வளைச்சி விடுங்க. இந்த மாதிரி வளைக்கும் போதும் கரெக்டாக வரும் ஸ்லீவு. இப்போ வந்து உள்பக்க வளைவுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு கீழே எடுத்து குடஞ்சி வெட்டியிருக்கேன், மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். கீழ் கை சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போது இது ரெண்டையும் ஜா ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். ஸோ ஸ்லீவில் வந்து முன் முன்பக்க வளைவு வந்து நான் எப்போதுமே எக்ஸ்ட்ரா கிளாத் ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தைச்சி முடிச்சுட்டு தான் நான் வந்து ஆட் பண்ணுவேன், கட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரியே தான் இப்போவும் கட் பண்ண போகிறேன். பேக் பா இதுக்கு உள்ளதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு நாச்சஸ் போட வேண்டியது வந்து அந்த சென்டரில் ஒரு நாச்சு, அதுக்கப்புறம் வந்து செஸ்ட் ரவுண்டு அந்த ஆம்கோல் ரவுண்டு கிட்ட ஒரு நாச்சு, முன்பக்க வளைவை வந்து நம்ம அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்பக்கம் வெளிப்பக்கத்தை மார்க் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை நான் வந்து என்னோட ரைட் சைடில் வந்து அந்த பேக் பார்ட் இருக்கிற மாதிரியும் லெஃப்ட் சைடில் வந்து ஸ்லீவ் இருக்கிற மாதிரியும் நான் வச்சுக்கிட்டேன்.
ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு கிளாத்தை வந்து கிராஸ் பீஸில் போடுறது வந்து கரெக்டான கிராஸில் போட்டால் தான் வந்து கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ கரெக்டான கிராஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்றதுனா, நம்ம வந்து அந்த இது கிளாத் இருக்கு இல்லையா, அந்த எண்டில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த லைன் எதுக்காக அப்படின்னா, இப்போ இந்த லைன்லேருந்து நம்ம மூன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன் அப்படின்னா அதுலேருந்து இந்த சைடு மூன்றரை இன்ச்சு. ஸோ இந்த சைடு மூன்றரை இன்ச்சு, இந்த சைடு மூன்றரை இன்ச்சு எடுத்து அதை வந்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே வந்து அந்த பேக் பார்ட்டை போடணும். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கப் கப் ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல் கிராஸ் வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து நீங்கள் வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம அந்த பேக் நெக் இருக்கிற பக்கத்தில் வந்து அப்படியே கிராஸில் கிளாத்தை போட்டு எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு அதுவும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக முடியும். ஸோ இதையும் யூஸ் பண்ணி ட்ரிக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பேக் பார்ட்டில் இருக்கிற பே எல்லாத்தையும் மார்க்கிங் எல்லாத்தையும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஹைட்டை மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கால் இன்ச்சு வந்து எப்போதுமே வந்து கொக்கி பக்கத்துக்காக விடுவோம்ல, அந்த கால் இன்ச்சு வந்து கொக்கி பக்கத்துக்காக விட்டுருங்க, கொக்கி பக்கம் தைக்கிறதுக்காக. அதுக்கு அடுத்தது வந்து அந்த கொக்கி பக்கம் விட்டதுக்கு அப்புறம் ரெண்டே முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சிலேருந்து மேலே ரெண்டே முக்கால் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆறரை இன்ச்சு. ஸோ ஆறரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த கீழே எதுக்காக விட்டுருக்கேன் அப்படி, அந்த பேக் நெக்கையும் மார்க் பண்ணோம் இல்லையா, பேக் நெக் வந்து பத்தரை வச்சோம், நமக்கு வந்து ஆறரை அப்படின்றப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டாக மேலே போகுது. இப்போ இந்த கிராஸில் வருது இல்லை, இதுக்காக தான் வந்து நான் அதையும் மார்க் பண்ணி செக் பண்ணிக்கிறது. ஒருவேளை நான் ரொம்ப கிராஸாக போட்டோம், இப்போ லைட்டாக கால் இன்ச்சு தான், அது பிரச்சனை இல்லை. ரொம்ப கிராஸில் போட்டோம் அப்படின்னா அது ப்ராப்ளம் ஆகும். அதனால தான் அதையும் மார்க் பண்ணி நான் செக் பண்ணிக்கிருவேன். கிராஸ் பீஸ் போடும்போது எப்போதுமே வந்து மேலே வந்து ஷோல்டரில் வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து லூஸ் விழுகாமல் இருக்கும். ஷோல்டர்கிட்ட லூஸ் லூஸ் வருது இல்லையா, அந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த கால் இன்ச்சு இறக்கி வெட்டுறது. நெக்ஸ்ட்டு வந்து armhole round. ஆம்கோல் ரவுண்டில் முன் பக்கத்துக்கு லைட்டாக குழிவு எடுத்து வெட்டுவோம். ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், மேலே இருக்கிற போர்ஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கீழே இப்போ முன்பக்க உயரம் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூன்றரை இன்ச்சு மொத்தமாக சேர்த்து, மேலே ஷோல்டர் ஜாயினிங் கீழே ஜாயினிங் எல்லாம் சேர்த்து பதிமூன்றரை இன்ச்சு. ஸோ அந்த பதிமூன்றரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மே கீழே எதுக்காக கோடு போட்டேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புரியும் உங்களுக்கு, அந்த கரெக்டாக லைன் வந்து நம்ம போட்டிருக்கோமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டே முக்காலில் ஒரு மார்க்கு ப்ளஸ் ஒன்றரை ஒன்றரை அந்த டாட்டுக்காக. ஸோ அது ரெண்டுலேயும் ஒரு மார்க் பண்ணியாச்சு. இப்போ டா பெரிய டாட்டோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு, கீழே ஒரு ஒரு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த லைன் போடும்போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போடுறீங்களான்னு தெரியாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா, நம்ம கீழே யூஸ் பண்ணோம்ல ரெண்டே முக்கால் ஒன்றரை, அதையே மேலேயும் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க.
இது வந்து இதுதான் அந்த பெரிய டாட்டு. ஸோ இதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம். கொக்கி பக்க உயரம். கொக்கி பக்க உயரம் பார்த்திங்க அப்படின்னா நாலு இன்ச்சு க கொக்கி பக்க உயரம் ப்ளஸ் ஒரு இன்ச்சு வந்து தையலுக்காக எடுத்திருக்கேன். அந்த தையலுக்காக என்னென்னா மேலே கால் இன்ச்சு, கீழே அரை கால் இன்ச்சு, நடுவில் டாட்டு பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. ஸோ அதுதான் வந்து அந்த ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரண்ட்டு சைடு இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுவோன்னா மேலே வந்து அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு வந்துடும், கீழே வந்து அஞ்சரை இன்ச்சு. ஸோ மொத்தமாக ஆறு இன்ச்சில் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப குட்டியாக தெரியுது பட்டி வந்து. ஸோ நான் அதனால என்ன பண்ணுறேன்னா ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி நான் மார்க் பண்ணிக்கிறேன். பட்டி ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மேலே ஏற்றி போடுறதுனால கப் ஷேப்பும் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும், பட்டியும் கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். ஸோ அது அந்த இதுக்காக நான் வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றி போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கம் வந்து அந்த சென்டராக வச்சுட்டு ஒரு டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டு டாட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்சு டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஒன்றரை ரெண்டு ஒன்றரைன்றதே ரொம்ப ஷார்ப்பாக கிடைக்கும். மேபி ரெண்டு இன்ச்சு வந்து வச்சிங்க அப்படின்னா அந்த கப் டாட்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டு இன்ச்சில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்காது, ரொம்ப முழுக்கையாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இந்த டிஸ்டன்ஸில் வச்சு டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி கட் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணீங்க அப்படின்னா தான் வெளியில் வாங்கி தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட அளவுக்கு தைச்சு பார்த்துட்டு எந்த இடத்துல மிஸ்டேக் வருதுன்றதை பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஸோ இப்போது ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணியாச்சு. பட்டி கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பேக் பார்ட் எடுத்துருக்கோம் இல்லையா, அது அதுக்கு மேலே அப்படியே ஃப்ரண்ட்டு கரெக்டாக எந்த இடத்துல எது வருது, ஷோல்ட்ரு அந்த ஒன்றரை இன்ச்சு டாட் சாரி ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பேலன்ஸ் கிளாத்தில் நம்ம பட்டி கட் பண்ணுறதுக்காக ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு, எனக்கு கிளாத் நிறையா இருக்குன்றதுனால நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிட்டால் கூட போதும். அரை இன்ச்சில் வந்து கீழே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த சைடு ஈவனாக இல்லை, கிளாத் வந்து ஈவனாக இல்லை அப்படின்னா ஈவனாக மார்க் பண்ணிக்கோங்க. நான் அதுக்காக தான் ஈவனாக இருக்கிறதுக்காக ஒரு கோடு போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த பட்டியோட அகலம். பட்டியோட அகலம் எப்படி பார்க்குறது அப்படின்னா அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம்ல அந்த கொக்கி பக்கம், கொக்கி பக்கத்தோட எண்டு இருக்கு இல்லையா, அந்த எண்டுலேருந்து இந்த டாட் வரைக்கும் பார்க்கணும். அதில் மூணே முக்கால் இன்ச்சு, அந்த மூணே முக்கால்லேருந்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு வருது. ஸோ இப்போ ஒன்பதரை இன்ச்சில் ப்ளஸ் அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். ஸோ பத்து இன்ச்சு, ஒன்பதரை ப்ளஸ் அரை பத்து இன்ச்சாக நான் எடுத்துக்கிறேன். பட்டியோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்ச்சு. ஸோ அதை வந்து கீழேருந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க, மேலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த எட்டரை இன்ச்சில் எதுக்காக மார்க் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்காக விடுவோம் இல்லையா, அதுக்காக அந்த எட்டரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் லை லைன் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஹைட்டு, கொக்கி பக்கம் இருக்கிற ஹைட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொக்கி பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு மேலே துணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நாலு இன்ச்சு வருது. ஸோ அந்த நாலு இன்ச்சில் வச்சுட்டு நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கிறதுலையும் மேலே ஒரு அரை இன்ச்சு கேப்பில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் மூணே முக்கால் இன்ச்சு வருது. ஸோ அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்து எண்டில் அதையும் ஒரு அரை இன்ச் மேலே வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலே கால் இன்ச்சு வருது. ஸோ அந்த நாலே கால் இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒரு லை ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா லைட்டாக ஒரு யூ ஷேப்பில் கீழே கேர்வ் மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு மேலே இது கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் பட்டி மார்க்கிங். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸி பட்டி கட் பண்ணுறது. ஸோ இப்போ தான் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஸ்லீவு, பட்டி எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.